ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை உண்டான sani peyarchi palangal. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் devotee nation tamil நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த sani peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி பெயர்ச்சிங்கிறது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையோ மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையோ நடந்துட்டு தான் இருக்கும். இந்த சனி பகவான் காலபுருஷ தத்துவமான அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ், அதாவது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் மேஷ ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணுறதுக்கு முப்பது வருஷம் எடுத்துப்பார். இது எதனால் அப்படின்னு கேட்டேன்னா, ஒவ்வொரு ராசிலையும் சனி பகவான் அப்ராக்சிமேட்டாக ரெண்டே கால்லேருந்து ரெண்டரை வருஷம், சில சமயம் மூணு வருஷம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ரெண்டரை வருஷம் கணக்கெடுத்தால் ஒவ்வொரு ராசிலையும் ரெண்டரை வருஷம்னா பன்னெண்டு ராசிக்கும் முப்பது வருஷம் கணக்கு வரும். சனி கிரகத்தின் பெயர்ச்சிங்கிறது வந்து சயின்ஸில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சனி பகவான் சேட்டன் வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருஷம் அப்படிங்கிறது. ஸோ இது ரெண்டும் மேட்ச் ஆகிறது. இந்த சனி பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடங்களுக்கு கும்பராசியில தன்னுடைய சொந்த வீட்டு ஆட்சி வீட்டிலேருந்து விலகி மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீட்டுக்கு போறாரு, எதிரி ஸ்தானத்துக்கு போறாரு. இதனால் அந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் குறைவாக இருக்கும். ரொம்ப பெருசா இருக்காது. பட் அவருடைய பார்வை பலத்தின் மூலமாக சங்கடங்களையும் தோல்விகளையும் தரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மீன ராசியில சனி பகவான் எத்தனை நாள் இருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருப்பார். ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு ஆறு மாதம் அதிசார பயிற்சியாக மேஷ ராசிக்கு போயிட்டு வருவார். அது எப்போ நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் ஜூன் மாதம் மூணாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அக்டோபர் இருபதாம் தேதி வரை அதிசார பயிற்சியாக மேஷராசிக்குள்ளே போவார். மேஷராசிக்குள்ள அதிசாரமாக போவார். அங்கேயே வக்கரகதி அடைவார். பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல திரும்பி மீனராசிக்குள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி அடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு நேர்கதியில் மேஷராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறாரு. அடுத்த sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் ரெண்டு தடவை அவர் வக்கரம் அதை அடைகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு தடவை வக்கரம் அடைகிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு தடவை வக்கரம் அடைகிறாரு. வக்கர கதியில் வரும்பொழுது உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். நேர்கதி காலம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சியானது எப்போ நடக்கிறதுன்னு சொன்ன, எந்த ராசியிலேருந்துன்னு சொன்ன, இதனால் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்கிறத இனிமேல் சொல்ல போகிற ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராசி பலன்களில் கடைசியில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் கிரமமாக செய்து வருவதன் மூலமாகவும் மாதாந்திர ராசி பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற அமைப்பை நீங்களே ஏற்படுத்திக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியில் இரண்டு தடவை வந்து குரு பெயர்ச்சி ஆவார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் ஒரு குரு பெயர்ச்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் ஒரு குரு பெயர்ச்சி. இன்ஃபேக்ட் மூணாவது குரு பெயர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரும். அந்த சமயத்தில் அவர் வந்து அதிசாரமாக மேஷராசிக்குள்ளே போயிடுவார். அதனால் உங்களுக்கு வந்து இந்த இரண்டு குரு பெயர்ச்சிகள் மட்டும்தான் இதில் கணக்கெடுத்து சொல்ல போகிறோம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போது ராகு வந்து மீன ராசியில் இருக்கார். மே மாதம் அவர் வந்து கும்பராசிக்கு போகிறாரு. ஸோ இந்த மூணு வருஷத்தில் ராகு கேது வந்து ஒரு பயிற்சியை சந்திச்சிருவாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ராகு கேது பயிற்சி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரெண்டாவது ராகு கேது பயிற்சி வரும்பொழுது அந்த சமயத்தில் வந்து சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார், அதிசார கதியில் இருப்பார். இந்த சனி பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும் என்பதை நம்பிக்கையாக வைத்து வரக்கூடிய ராசி பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம், வாருங்கள். கும்ப ராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு சனி பயிற்சி ஆகிறாரு. இரண்டாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை, இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை, இரண்டாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய கௌரவம், உங்களுடைய மரியாதை சற்று தடுமாற்றத்தை சந்திக்கும். வார்த்தை ஸ்தானமான இரண்டாம் இடத்துக்கு சனி பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய வார்த்தையை வச்சு தான் உங்களுடைய கௌரவமே இருக்குது. நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படின்ட்டு அடுத்தவங்களை பற்றின காசிப் பேசாதீங்க, அடுத்தவங்களை பற்றின நெகட்டிவ் பேசாதீங்க, எதிரிகளை பற்றிய நெகட்டிவ் பேசாதீங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதலை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு வார்த்தை மோதல்கள் அதிகரிக்கிறதுனால குடும்பத்தில் பிரிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கியமும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. உடம்புல அசதி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் வியாதிக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை. கடன் கொடுத்தவர்கள் நெருக்குவார்கள். இனிமேல் நான் கடனே வாங்க மாட்டேன்னு ஒரு பிரதிஜை எடுப்பேழு. இதனால் உங்களுக்கு மேலும் சிக்கல் தான் வரும். எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும், அலைச்சல் அதிகரிக்கும்னு சொன்னேன். ஆரோக்கிய குறைபாடுனா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கிரானிக் டிசீஸ் வெளியில் வர்றதுனால உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கான அலைச்சலை கொடுத்து தொழில் ரீதியான அலைச்சலை குறைப்பார். பண வருமானத்தில் தோய்வு ஏற்படும். சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன சார் எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறேன் இல்லை அப்படின்னா, ஆமாம் நெகட்டிவ் தான் சொல்லிக்கிற மாதிரி பெருசாக உங்களுக்கு நல்லதில்லை. நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரம். நான் பரிகாரத்தை முதல்ல சொல்லிடுறேன், அப்புறமா உங்களுக்கு பலனை சொல்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நெகட்டிவ் சொல்கிறது ஈஸி தானே. இந்த நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்து எதுக்காக அப்படின்னா உங்களுடைய கடந்த கால தவறுகளுக்கு உண்டான தண்டனைகள். இந்த தண்டனைகளை நீங்கள் மனசார ஏற்றுக்கணும். நான் தப்பு பண்ணியிருக்கேன், ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன், தெரியாமல் பண்ணியிருக்கேன், யாருக்கோ ஏமாத்திருப்பீங்க, அந்த ஏமாற்றத்திற்கு உண்டான பலன் இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அடுத்தவங்களை ஏமாத்தின விஷயம் உங்களுக்கு திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் யாரை ஏமாத்தினீங்கனாலும் அது அதனுடைய தாக்கம் இப்போ இருக்கும். நீங்கள் யாருக்கிட்டையாவது ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணத்தை வந்து எங்கேயாவது மிஸ் பண்ணிடுவீங்க. ஆட்டோவில் போகும்போது நல்ல நல்லவர்கள் இருந்தாங்கன்னா அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. சில சமயம் அதில் ஆட்டோவில் வச்சுட்டு வந்து இறங்கியிருப்பீங்க, ஆனால் ஏறுறவன் ஏமாத்துறவனாக இருந்தால் அதை எடுத்துன்னு ஓடிடுவான். ஸோ உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு, பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு மந்தத்தன்மை ஏற்படும். ஏன்னா பணப்புழக்கம் இருந்தால் தானே, வருமானம் இருந்தால் தானே பணப்புழக்கம் இருக்கும். பணப்புழக்கம் இருந்தால் தான் வியாபாரம் இருக்கும். வியாபாரத்தில் அதிக முதலீடுகள் செய்தால் பண நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் எதிரிகளால் தொல்லைகள் வரும். யார் உங்களுக்கு நண்பனாக இருந்தானோ அவனே எதிரியாக மாறுவான். யார் உங்களுக்கு உற்ற தோழனாக இருந்தானோ அவனே எதிரியாக மாறுவான். ஸோ யாரையும் நம்பாதீங்க. குடும்பத்தில் பிரிவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது குழந்தைகள், உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள், வாழ்க்கை துணை போன்றவர்களால் மனஸ்தாபங்கள் அதிகரிக்கும். என்னதான் கெட்டது இருந்தாலும் நல்லது ஏதாவது இருக்காதா சார் அப்படின்னா, நல்லது வந்து முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள், ஒரு ஒரு சின்ன சூக்ஷ்மம், இதை நீங்கள் பிடிச்சிட்டு வேலை பண்ணீங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டம் வராது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிலத்தில் வாங்கி இப்போ பணத்தை முதலீடு பண்ணிவிடுங்க. இப்போ ஜென்ம சனி நடக்கிறது, இப்போ ஏதாவது பணம் வரும். இந்த பணத்தை நீங்கள் நிலத்தில் போட்டு போட்டு முதலீடு பண்ணிடுங்க. சென்னைக்கு வெளியில், சென்னைக்கு மிக அருகில், மதுரையிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் உங்களுக்கு வந்து சொந்த நிலம் இருக்குதுன்னு வச்சா அதை வாங்கி போட்டுருங்க. அந்த நிலத்தை வாங்கி போட்டுட்டேன்னா உங்களுக்கு பண கஷ்டம் வரும். உங்களுக்கு நிலத்தில் முதலீடு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து விற்க முடியாது, அது பணத்தை எடுக்க முடியாது. அடுத்த சனி பயிற்சிக்கு அப்புறம் தான் அதை எடுக்கிற மாதிரி இருக்கும். இதனால் உங்களுக்கு என்ன ஒரு சூட்சுமம்னா பண கஷ்டத்தை அனுபவிப்பீங்க. பண கஷ்டம்னால வீட்டில் சண்டை வரும். ஆனாலும் உங்களுக்கு உள்ளுக்குள்ளார மனசுக்குள்ள என்ன தோணுன்னா, நம்மக்கிட்ட சொத்து இருக்குது, அதை என்னைக்காவது விற்றா கூட கடன் அடைச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ உங்களுடைய கௌரவத்தை இந்த நிலத்தை காமிச்சு மீட்டுக்கலாம். அதனால் சூக்ஷ்மமாக செயல்படுங்க. முதலீடுகள் செய்வதன் மூலமாக நஷ்டங்களை தவிர்க்கலாம். இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா, அடுத்த வாளுக்கு பண எதிர்பார்ப்பு இல்லாமல் வேலை பண்ணணும். பிரேத சம்ஸ்காரம்னு ஒரு கைங்கரியம் இருக்குது. அதாவது அனாதை பிணங்களை எடுத்து காரியம் செய்வது, அடக்கம் செய்வது. இதை பண்ணுறது வந்து ஆயிரம் அஸ்வமேத யாகம் பண்ணினதுக்கு சமம். நீங்கள் ஒன்று பண்ணாலே விசேஷம். ஒரு பிரேத சம்ஸ்காரம் வருஷத்துக்கு ஒன்று பண்ணிட்டு வாங்க. மூணு வருஷம் மூணு அனாதைகளை நீங்கள் உடன்பிறப்பாக இருந்து அந்த அனாதை பிணங்களை சம்ஸ்காரம் செய்ய வேண்டும். சம்ஸ்காரம்னா காரியம் செய்ய வேண்டும். இதை பண்ணிட்டு வாங்க.
உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது. அடுத்தவங்களுக்கு உடல் உதவி செய்யுங்கள். அதாவது உடல் உதவின்னா நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு கைத்தாங்களை ரோடை கிராஸ் பண்ணி விடுறது, மூட்டை மூட்டை தூக்குறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, சைக்கிள் ரிக்ஷாவில் போகிறவங்கள கஷ்டமாக இருக்குன்னா அவங்களுக்கு பின்னாடியிலேருந்து புஷ் கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது உதவி செஞ்சு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய புஷ் பின்னாடியிலேருந்து இயற்கையாக உங்களுக்கு வழங்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் அலசி ஆராய்ந்து கொள்வது நல்லது. அதற்கு உண்டான உதவிகளை யாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். உதவின்னா உடனே அதுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, அதுக்கு ஒரு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுபவர்கள், அதாவது சனிப்பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படுகின்ற பலன்களை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட விவரங்கள், அதாவது பர்த் டீட்டெயில்ஸை நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொண்டு கன்சல்டேஷன் பெற்றுக்கொள்ளலாம். இந்த சனிப்பெயர்ச்சினால் வருகின்ற நற்பலன்களோ அல்லது சங்கடமான பலன்களோ உங்களுடைய வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்வதற்காகத்தான் என்பதை புரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் என்னும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.